Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு குருமா எப்படி வைக்கிறது சிம்பிளாக என் ஸ்டைலில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லிக்கு, சாப்பாடுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து வச்சு நம்ம சாப்பிட்லாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது ரொம்ப எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ இது வந்து ஒரு டேஸ்டியாக இருக்கும். சொல்லணுன்னா அதிகமாக இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. உருளைக்கிழங்கு, வெங்காயம், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி அதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அது கூடயே கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து ஒரு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு லைட்டாக ஒரு ஷேக் பண்ணிவிட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையா, எவ்வளோ விசிலில் சீக்கிரமாக வெந்துருமோ அவ்வளோ விசில் விட்டால் போதும். அதனால் நான் வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். வாங்க இதை வந்து 5 விசில் வச்சு எடுத்துகிட்டு அப்புறமா வரலாம். வச்சாச்சு. ஓகே, அது அப்படியே பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் அது விசில் வர்றதுக்குள்ளே தேவையான ஒரு 4 தக்காளி, 2 பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா, அது அங்கே வெந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அது விசில் வந்துருச்சு. ஏன்னா சீக்கிரமாக பாயில் ஆகிடும் அப்படின்றதுனால வந்து இப்போ என்ன, எஸ், விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விசில் வந்துருச்சு. ஓகேங்களா, உங்களுக்கு உங்கள் குக்கர் வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்து விசில் வரும் அப்படின்றது தெரியாது இல்லையா? அது மேலே ஒரு டக்குன்னு எங்கள் இதெல்லாம் வந்துடும். ஸோ சீக்கிரமாக பாயில் ஆகிடும். ரெண்டாவது விசில் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு எவ்வளோ கன்வீனியண்ட்டான டைமில் வந்து எவ்வளோ விசில் விட முடியும் அவ்வளோ விசில் வந்து விட்டுக்கலாம். இது மூணாவது விசில் வந்துருச்சு. 4, எஸ், நாலாவது விசில் வந்துருச்சு. ஓகே, இது அஞ்சாவது விசில் வந்துருச்சு. ஓகே, முடிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு விசில் அந்த ப்ரெஷர் வந்து அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அடங்கிருச்சு. இப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா பாயில் ஆகிடுச்சா இல்லை எந்த அளவுக்கு cook ஆகிருக்கு அப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம். எஸ், நல்லா வந்து ஒரு எல்லோஷாக இருக்குது. ஓகே, நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ அந்த மேலே இருக்க அந்த ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டோம். எப்படி பாயில் ஆகிருக்கு, வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா தான் வெந்திருக்கு. ஸோ அது வந்து இன்னொரு இதுக்கு மாற்றிக்கலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு 3 விசில் விட்டாலே போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப குழைவாக இருக்குது. ஸோ இதுவே நல்லா தான் இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ விசில் வேணாலும் விட்டுக்கலாம். இது விட இன்னும் குழைவாக வேணும் அப்படின்னு சொல்லி வேணும்னா இன்னும் ஒரு விசில் கூட விட்டுக்கலாம். நான் வந்து போதும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இதுவே நல்லா குழைவாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ விசில் வேணுமோ அந்த விசில் வந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
ஓகே, எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்கின்னை வந்து க்ளீன் பண்ணிடுவோம். மேலே இருக்க அந்த தோலை மட்டும் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். ஏன்னா நல்லா குழைவாக வெந்திருக்கு இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாகவே அந்த மேலே இருக்க தோல் வந்து வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம ஆறுன வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா இல்லை, கைப்படுற அளவுக்கு தான் சூடு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து கையில் வச்சு பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால் அப்படியே விட்டுடலாம். அது வந்து ஆல்ரெடி பீஸ் பீஸாக தான் இருக்குது, நல்லா வெந்ததுனால. ஸோ அதை முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை வந்து நீங்கள் வேணும்னா வந்து அதை வந்து உடச்சி விட்டுக்கலாம், இல்லையா அப்படியே வந்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம், அதை வந்து நம்ம அப்புறமா சொல்கிறேன். நம்ம வேணும்னா இந்த உதிரி உதிரியாக வேணுமா அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கலாம். அந்த ஏதோ ஒன்று ரெண்டில் அந்த தோல் இருந்துச்சுன்னா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியும் அது வந்து எவ்வளோ சூப்பராக பாயில் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வேணும்னா நம்ம உடச்சி விட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம வந்து cook பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடுத்து சாப்பிடும்போது நல்லா சாப்பிட்டு வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வந்து ஆயில் போட்டுக்கலாம். ரொம்பலாம் இல்லை, ஒரு டீஸ்பூன் தான் வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக போதும். இவ்வளோ ஆயில் இருந்துச்சுன்னா எந்த எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கடலை எண்ணெய், எந்த எண்ணெய் ஆயில் இருந்தாலும் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ஸோ நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரே செமையாக இருக்கும். ஸோ கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதை வந்து அப்படியே ஒரே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வதக்கி விட்டுருக்கோங்க நல்லா. இது நல்லா டேஸ்டியாக, அதாவது நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சீக்கிரமாக அப்போ தான் தக்காளியெல்லாம் வேகும். தக்காளி வேகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து நல்லா அது அப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மசிச்சு விட போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப குழைவாக வேகணும் அப்படின்றதுலாம் அவசியம் கிடையாது. ஓகே, நார்மலாக ஃப்ரை ஆனால் போதும். ஓகே, நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்னும் இல்லை, தக்காளி இன்னும் அப்படியே தான் இருக்குது. நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவோம்.
சீக்கிரமாக உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிருமா. ஸோ அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, அப்படியே வதங்குதா இல்லையான்னு தெரியல, ஆனாலும் வதங்கிருச்சு. நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் வதங்க டைம் ஆயிடுச்சு. ஓகே, வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கணுமாப்பா, வதங்குங்க சீக்கிரமாக. ஓகே, வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் வந்து உருளைக்கிழங்க நம்ம கொட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அது இன்னும் வதங்கலை. ஓகே, வதங்கிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு நம்ம ஆட் பண்ணிக்குவோம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்குவோம், ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டுவோம். அது கொஞ்சம் விட மாட்டேங்குதுப்பா. ஓகே, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் போடும்போதே வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் உண்டுனாப்பில் போட்டிங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். நான் கொஞ்சம் கம்மியாக போட்டதுனால எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உப்பை டேஸ்ட் பண்ணி போடுவோம். இதுக்கப்புறம் தான் ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதை என்னன்னு சொல்ல போகிறேன். இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம உப்பு கரெக்டாக இல்லை, கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும்போதே அந்த வந்து ஃபுல்லாக உடஞ்சிரும். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் ஓகே, அது அப்படியே பாயில் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஒரு 5 மினிட்ஸ் ஆல்ரெடி பாயில் ஆகிருக்கு. ஸோ அதனால் 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே பாயில் ஆகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் கொஞ்சம் தேங்காய், ஒரு தேங்காய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை நல்லா அரைச்சிட்டு வருவோம். வேறு எதுவும் ஆட் பண்ணலையே. கொஞ்சமாக தண்ணி, அதுக்கு மட்டும்தான் தண்ணி. ஸோ நல்லா அரைக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. நம்ம சாப்பிடும்போது அது கடிபடும், அதனால் அதை நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஓரளவுக்கு அரைச்சா போதும், ரொம்பலாம் அரைக்கணும் இல்லை. இதை ஆட் பண்ணிடுவோம். இது போட்ட உடனே நல்ல ஒரு மேஜிக் ஒரு நிகழும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சீக்கிரமாக திக்காயிடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நான் அந்த தண்ணியவே மறுபடியும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு போதும் அப்படின்னு வேணும்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண வேணாம். எங்களுக்கு இதுவே போதும். இது பாயில் ஆகி வந்தாலே நல்லா ஓரளவுக்கு திக்காயிடும். ஸோ அப்போதைக்கு லூஸாக இருக்கும், அப்புறமா திக்காயிடும். ஸோ அதனால் தண்ணி நான் எதுவும் ஆட் பண்ணவே இல்லை, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணியாக கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இது போதும். உப்புலாம் டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து அது நல்லா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும்தான் அதை கொதிக்க விடணும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அவ்வளோதான். அங்கே பாருங்கள், இந்த இது 2 மினிட்ஸ்லேயே இந்த அளவுக்கு திக்னஸ் வந்துடுச்சு. ஸோ ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது, போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபுல்லாகவே எல்லாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. உங்களுக்கு வேணும்னா நம்ம இறக்கி வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். எஸ், ஒரு டேஸ்டியான சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு சாம்பார் செம்மையாக இருக்குது. இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான சமையல் தான், டக்குன்னு செஞ்சு முடிக்கிறதுக்கும் டேஸ்டியும் வர்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.